அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். ஆவியை பற்றி சொல்லியும் பாவி நம்பவே மாட்டேங்கிறான் ஐயா. ம், இவனை வீட்டை விட்டு காலி பண்ண முடியாது போல இருக்கே. ம், இப்போ பூசாரிக்கு வேற பேசினபடி பணம் கொடுக்கணும். ம், அட ஏமாமா இப்படி குத்த வச்சு சுவாகமாகவே உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க? நாரப்பய அருக்காணியை பற்றி சொல்லியும் கொஞ்சம் கூட பயப்படலடி அவன். ஆம்பளைனா அந்த தம்பி மாதிரி தான் இருக்கணுமாமா. என்னடி நக்கலை? அட இல்லை மாமா, ஆவி மேலையெல்லாம் அந்த தம்பிக்கு நம்பிக்கை இல்லை போல இருக்கு, அதுதான்.
The next day.
என்ன மாமா, நம்ம வீட்டு கதவை யாரோ தட்டுற மாதிரி தெரியுது. ஆஹா, நாம் தட்டுனது பத்தாதுன்னு இப்போ நம்ம வீட்டு கதவை யாரையோ தட்டுறாங்களே ஐயா. ஏமாமா, அருக்காணி நம்ம வீட்டுக்கு வந்துட்டா போல இருக்கு. ஏண்டி வழி தெரியாமல் வந்திருப்பா, நீ சும்மா இரு, தானாகவே போயிடுவா. என்னது, நம்ம வீட்டில் தண்ணி தீந்து போச்சு. ஹவுஸ் ஓனர்கிட்ட கேட்டு வாங்கலான்னு வந்தால் கதவையே திறக்க மாட்டேங்கிறாரு. ஒருவேளை அருக்காணி ஆவி தான் கதவை தட்டுதுன்னு நினச்சி பயந்துட்டாரோ? விடிஞ்சதும் முதல்ல can water வாங்கணும். கண்டிப்பாக அருக்காணி வந்திருக்க மாட்டா. ஏன்னா அது நம்ம செட்டப்பு. போய் கதவை திறப்போம். என்னது யாரையுமே காணோம். மாடி பார்த்தா கரும் கும்முன்னு இருக்கு. அப்போ யார் கதவை தட்டியிருப்பா? ஒரு வேளை பிரம்மையாக இருக்குமோ? இருக்கும்.
The next day.
ஆஹா, நம்ம வீட்டில் ஆவி இருக்குதுன்னு தெரிஞ்சு யாருமே நம்ம வீட்டு பக்கமே வரமாட்டேங்கிறாங்க ஐயா. ஆனால் இவன் மட்டும் பயப்படவே மாட்டேங்கிறான் ஐயா.
Later.
ஒரு வழியாக கல்யாணி கேட்ட கொலுசு இன்னைக்கு வாங்கியாச்சு. ஆனால் கொடுக்கலான்னு பார்த்தா டைம் தான் ரொம்ப ஆச்சு. எனக்கு பயங்கர ஞாபகம் மறதி. இந்த கொலுசை எங்கேயாவது வச்சு மறந்துட்டா என்ன பண்ணுறது? ஆ, நல்ல ஐடியா. இந்த கொலுசை கீழே வைக்காம இதை நம்ம கால்லே மாட்டிக்கிட்டா ஞாபகமாக இருக்கும் இல்லையா? நல்ல ஐடியா. நாளைக்கு கல்யாணி கிட்ட கொலுசு கொடுக்கையில் கண்டிப்பாக அவள் எனக்கு பார்ட்டி வைப்பா. பதிலுக்கு நாம் ஏதாவது செய்யணுமே. கையில் சுத்தமாக பணம் இல்லை. போய் ஹவுஸ் ஓனர்கிட்ட ஒரு ஆயிரம் ரூபாய் கேட்டு பார்ப்போம்.
A few moments later.
அட என்ன மாமா, நேற்றுக்கும் ராத்திரி கதவு தட்டுற சத்தம் கேடுது, இன்றைக்கும் கேட்குது. எனக்கு நம்ம பயமாக இருக்குது மாமா. மேலே போய் அந்த தம்பியை வேணால் துணைக்கு கூட்டிகிட்டு வாங்களேன். இந்த நேரத்தில் போய் கதவை தட்டினா பயந்துடுவானே. கூப்பிடலைன்னா நம்ம பொண்டாட்டி பயந்துருவாளே.